வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த முக்கியமான செய்தியை பார்க்குறோம். ஆசிரியர் நியமனத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற வேலையில், அதாவது சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வி மானியத்துறை மானிய கோரிக்கை அன்றைக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான செய்தி வந்து ஒரு இடம்பெற்றுச்சு. அதாவது நலத்துறை பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட இணைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது குறித்த உத்தரவு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது. பாருங்கள், மாநிலம் முழுவதும் உள்ள ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆதிதிராவிட பள்ளிகளை வரும் கல்வியாண்டில் பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பாருங்கள், வரும் கல்வியாண்டிலேருந்து இணைக்க உத்தரவிடப்பட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான செய்தி, ஆதி திராவிட பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, வனத்துறை ஆகியவற்றின் கீழ் செயல்படும் பள்ளிகள் அனைத்து பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறி அறிவிக்கப்பட்டது. இதற்கான நடவடிக்கைகள் ஒவ்வொரு துறையும் மேற்கொண்டுள்ளது. இந்த வரிசையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பள்ளிகள் வரும் கல்வியாண்டு முதல் பள்ளிக்கல்வித்துறையில் இணைக்கப்படும் என ஆதிதிராவிடர் நலத்துறை அறிவித்துள்ளது. சரிங்களா? இதற்காக சம்பந்தப்பட்ட பள்ளிகள் பணியாற்றும் நிரந்தர ஆசிரியர், தொகுப்பூதிய ஆசிரியர் மற்றும் பணியாளர் விவரங்களை தாக்கல் செய்யுமாறு ஆதி திராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அதிகாரிகளுக்கு இதன் இயக்குனர் ஆனந்த் உத்தரவிட்டுள்ளார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா ஆசிரியர் நியமனம் சார்ந்து எதிர்பார்த்திருக்கிற வேலையில் இந்த நலத்துறை பள்ளிகள்லாம் பள்ளிக்கல்வித்துறையால் இணைக்கப்படும் அப்படிங்கிறப்ப கூடுதல் பணியிடங்களுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது அன்றைக்கு நோட்டிஃபிகேஷனில் தான் தெரியும். ஏன்னா வனத்துறை பள்ளிகள்லாம் அப்பப்போ தனித்தனியாக அறிவிப்புகள் வரும். ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு எப்போ இது கூட சேர்ந்து வந்துடும். சரிங்களா? நோட்டிஃபிகேஷனில் வேகன்சி டிஃப்ரெண்ட்டுக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மே மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. அறிவிப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கான அரசாணைகள்லாம் இன்னும் பிறப்பிக்கப்படலை. பிறப்பிக்கப்பட்ட பின்பு அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.